Hello friends, praise the Lord. கர்த்தருடைய அழைப்பு இல்லைன்னா கர்த்தர் நமக்காய் ஒரு காரியத்தை செய்வேன், இல்லைன்னா கர்த்தர் நமக்கு அபிஷேகம் தரும்போது நம்ம எதிர்பார்க்க கூடாத ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டார் எல்லாரும் வந்து உடனே நமக்கு ஒரு ரெட் கார்பெட் என்ட்ரி கொடுப்பாங்க, ரொம்ப நம்மளை விசேஷமாக உடனே ட்ரீட் பண்ணுவாங்க, கர்த்தர் உன் வாழ்க்கையில அதை சொல்லிட்டாரு, சூப்பர், கமா, நீ அதை செய்யி அப்படின்னு சொல்லுவாங்கன்னு மட்டும் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா வசனத்தின்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, கர்த்தரோட அபிஷேகம் நம்ம மேல இருக்கும்போது, கர்த்தரோட திட்டம் நம்ம வாழ்க்கையில இருக்கும்போது, முதலாவது நம்ம குடும்பத்தினால் வர ஒரு காரியம் என்ன அப்படின்னா நிந்தையும் அவமானமும். நம்ம வசனத்துல பார்க்கும்போது ஆதியாகமம் 37:5 யோசேப்பு ஒரு சின்ன பையனா இருக்கான். வந்து அவன் சகோதரர்கிட்ட சொல்றான், கர்த்தர் எனக்கு இந்த மாதிரி கனவு கொடுத்தாருன்னு சொன்னா அவங்க சகோதரன் அவனை தட்டி என்கரேஜ் பண்ணல, அவன் கனவு நிமித்தமா அவனை பகைச்சாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அதே போல 1 சாமுவேல் 17:28 பார்க்கிறோம், தாவீது வந்து அவன் சின்ன பையனா இருக்கும்போது என்ன பண்றான்னா போய் கேட்கறான், இந்த கோலியாத்தை கொல்றவனுக்கு என்ன கொடுப்பாங்கன்னு சொல்லி கேட்டா அவன் சகோதரர் எலியாப் வந்து பொறாமையில என்ன பண்றான்னா, நீ எதுக்கு இங்க வந்தேன்னு சொல்லி அவன் அகட்டி என்ன பண்றான்னா விரட்ட பாக்குறான். அதே போல நம்ம இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையில பார்க்கிறோம், யோவான் எழுதின புஸ்தகம் 7:5 பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவோட சகோதரர்களே என்ன பண்ணாங்க, அவங்கள நம்பாம என்ன பண்ணாங்கன்னா அவங்க இது பண்ணாங்க. ஸோ அதனால கர்த்தருடைய அழைப்பு நம்ம வாழ்க்கையில இருக்கு அப்படின்னா எல்லாரும் நம்மளை அங்கீகரிப்பாங்க அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. விசேஷமான குடும்பத்திலிருந்து நம்ம அங்கீகரிப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. ஆனா முடிவுல அந்த தரிசனம் கண்டிப்பா நிறைவேறும். யார் உங்க கூட நிக்கிறாங்களோ நிக்கலையோ, கர்த்தருடைய தரிசனம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிறைவேறும். God bless you.